சில மெட்ரோக்கள் மற்றும் RER வழித்தடங்களில் போக்குவரத்து முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ தடைபடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வார இடையூறுகளின் சுருக்கம் இங்கே. Metro 6, ஏப்ரல் 12 சனிக்கிழமை மற்றும் 13ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமைகளில் நேஷன் மற்றும் டாமஸ்னீல் இடையே போக்குவரத்து தடைபடும். மாற்று பேருந்துகள் திட்டமிடப்பட்டுள்ளது. Metro 12, ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி முதல் திருத்த வேலைகளுக்காக முழுமையாக மூடப்படும். RER D, April 12 மற்றும் 13 ஆகிய தேதிகளில் கோம்ஸ்லவில் குவின்சி அட் மெலன் இடையே போக்குவரத்து சேவை தடைபடும். RER E, April 7 முதல் 13 வரை நான்டரெலா ஃபோலி எஷெல் குர்னே இடையே இரவு 10:45 மணி முதல் மூடப்படும். RER C April 12 முதல் 13 வரை பகல் நேரத்திலும் கூடுதல் தடங்கல்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. பல நிறுத்தங்களில் RER C நிற்காமல் செல்லும் மற்றும் பல நிலையங்கள் மூடப்படும். பெரும்பாலான தடைப்பட்ட வழித்தடங்களில் மாற்றுப் பேருந்துகள் இயக்கப்படும்.